Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கன்னியாகுமரியில் பரவலான மழையால் திற்பரப்பு அருவியில் ஆக்ரோஷமாக தண்ணீர் கொட்டுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருள்குமார், தற்போது கன்னியாகுமரியில் பரவலாக மழை பெய்து வருவதால் திற்பரப்பு அருவியில் ஆக்ரோஷமாக தண்ணீர் கொட்டுவதாக அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது? விரிவான விவரங்களை பதிவு செய்ய.
வணக்கம் திவ்யா. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடரும் வடகிழ வடகிழக்கு பருவமழை காரணமாக பேச்சிப்பாறை அணையிலிருந்து, பேச்சிப்பாறை அணையானது நாற்பத்தெட்டு அடி மொத்த கொள்ளளவு கொண்ட அணையாகும். இந்த அணையானது நாற்பத்தி நான்கு அந்த அபாய அளவை எட்டியதை தொடர்ந்து நேற்றைய தினம் முதலில் ஐநூறு கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டது. மதிய நேரத்தில் அந்த ஐநூறு அடி உபரி நீரானது இரண்டாயிரம் அடியாக உயர்த்தப்பட்டது. இந்த நிலையில் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. இதனால் அருவியில் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலிகள் வெள்ளப்பெருக்கு காரணமாக சேதமடைந்தது. இதுபோல் கல் மண்டபம், நீச்சல் குளம் போன்ற அந்த சுற்றுலா பகுதிகள் தண்ணீர் மூழ்கி செல்கிறது. தண்ணீர் ஆக்ரோஷமாக செல்கிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக சிறுவர் பூங்காவும் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. மேலும் வந்து சுற்றுலா பயணிகள் குளிக்காமல் இருக்க தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த மழையானது இன்று சற்று குறைந்திருக்கும் காரணத்தால் வந்து அந்த தற்போது வந்து அந்த பகுதியில் வந்து தண்ணீர் வந்து அணை அணையில் தண்ணீர் திறக்கப்பட்டிருப்பதால் கோதையாற்றில் ஏற்பட்டிருக்கும் வெள்ளப்பெருக்கு காரணமாக தண்ணீரின் ஆக்ரோஷம் என்பது அதிகமாகவே காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் குளிக்காமல் இருக்க கண்காணிப்பு பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி அருள்குமார்.